X ஆனது பூஜ்ஜியத்திற்கும் ஆறு பைக்கும் இடையில் இருக்கும்போது y is equal to sine of one by three எக்ஸின் வரைபடம் வரைக. ஸோ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு கிராஃப் வரைய சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து கிராஃப் வரைகிறதுக்கு வழக்கமான விஷயம்தான். ஓகே, புள்ளிகளை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த வேல்யூ கண்டுபிடிச்சோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கர்வை பற்றி நமக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படின்னா வந்துட்டு நம்ம போன கணக்கில் தான் பார்த்தோம். Y is equal to sine of one by three x என்ற கர்வின் காலம் வந்து என்னது நமக்கு என்னது ஆறு பை. ஓகே, அதுக்கப்புறம் என்னது வீச்சு வந்து என்னது நமக்கு ஒன்று. ஸோ இது வந்து நமக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து டேபிளை வந்து ஃபில் பண்ணலாம். ஓகே, ஸோ எப்பயுமே கிராஃப் வரையறதுக்கு யூஸ்ஃபுல்லாக என்னது பாயிண்ட்ஸ் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் பிளாட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த புள்ளிகளை வந்து என்னது கிராஃப்ல வந்து வரைவோம். ஸோ அதுதான் அந்த ப்ரொசீஜர் இங்கே. ஓகே, ஸோ எக்ஸுக்கு வந்து இந்த வேல்யூலாம் இருக்கும்போது எக்ஸ் பை த்ரீ வந்து என்ன இருக்கும், இது ஜீரோவாக இருக்கும்போது இது ஜீரோ ஆயிரும். இது பையா இருக்கும்போது இது பை பை த்ரீ ஆயிரும். இங்கே த்ரீ பை பை டூ இருக்கும்போது இங்கே பை பை டூவாக மாறிடும். இங்கே டூ பையா இருக்கும்போது இங்கே டூ பை பை த்ரீயா இருக்கும். இங்கே த்ரீ பையா இருக்கும்போது இது வந்து என்னது பையா மாறிடும். இங்கே ஃபோர் பையா இருக்கும்போது இது ஃபோர் பை பை த்ரீயா இருக்கும். இங்கே நைன் பை பை டூவா இருக்கும்போது இங்கே வந்து என்னது நமக்கு த்ரீ பை பை டூவா இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஃபைவ் பையா இருக்கும்போது ஃபைவ் பை பை த்ரீயா இருக்கும். சிக்ஸ் பையா இருக்கும்போது இங்கே டூ பை. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது என்ன வேல்யூலாம் தெரியும், சைன் ஜீரோ வந்து என்னது ஜீரோன்னு தெரியும். சைன் பை பை டூ வந்து என்னது ஒன்னுன்னு தெரியும். சைன் பை வந்து என்னது அகைன் பூஜ்ஜியம் தெரியும். சைன் த்ரீ பை பை டூங்கிறது மைனஸ் ஒன்னுன்னு தெரியும். சைன் டூ பைங்கிறது பூஜ்ஜியம் அப்படின்னு தெரியும். சைன் பை பை த்ரீ அப்படிங்கிறது வந்து அறுபது டிகிரி. ஸோ அறுபது டிகிரி வந்து என்னது நமக்கு ரூட் மூணு பை ரெண்டு. Okay, sine two pi by three அதாவது என்னது அறுபது பெருக்கல் ரெண்டு நூத்தி இருபது டிகிரி. ஸோ நூத்தி இருபது டிகிரி அப்படிங்கும்போது என்னது அது இரண்டாம் கால் பகுதியில் அமையும். ஸோ இங்கே வந்து என்னது ஆல், இங்கே வந்து என்னது சைனும் அதனுடைய தலைகீழி, இங்கே வந்து என்னது காஸ் அதனுடைய தலைகீழி, இங்கே வந்து என்னது டேன் அதனுடைய தலைகீழி. இது வந்து என்னது ஜீரோ டிகிரி, இது வந்து என்னது தொண்ணூறு டிகிரி, இது வந்து என்னது நூத்தி எண்பது டிகிரி, இது வந்து என்னது இரநூத்தி எழுபது டிகிரி, இது மறுபடி முன்னூத்தி அறுபது டிகிரி ஒரு சுற்றுல. ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு நூத்தி இருபதுங்கிறது என்னது இரண்டாம் கால் பகுதியில் அமையும். ஸோ அப்போ அங்கேயும் பிளஸ் தான். So root three by two. Okay, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது ஃபோர் பை பை த்ரீ அப்படிங்கிறது என்னது இந்த கால் பகுதிக்கு வந்துடும். ஓகே, இரநூத்தி நாற்பது அப்படிங்கும்போது இங்கே minus root three by two. Okay, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே என்ன தெரியும், ஃபைவ் பை பை த்ரீங்கிறது இந்த கால் பகுதி வந்துடும் முந்நூறு டிகிரி, இங்கேயும் minus root three by two.
இப்போ ஒன்றும் இல்லை, இதை அப்படியே நம்ம வந்து கிராஃபாக வரைய போகிறோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான கிராஃபு. ஓகே, ஸோ இது வந்து என்னது எக்ஸ் அச்சு, இது வந்து என்னது ஒய் அச்சு. ஓகே, ஸோ இது வந்து ஜீரோ அப்படிங்கிற புள்ளி, இது பை டூ பை, இது ரெண்டுக்கு நடுவில் என்ன இந்த முகடு இருக்குது, அதாவது இந்த ஒரு ஒரு வேல்யூ இருக்குது, ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே வந்து என்னது ஃபோர் பைக்கும் ஃபைவ் பைக்கும் நடுவில் என்னது மைனஸ் ஒன்று இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான கிராஃப். இதை தான் வரைய சொல்லியிருக்காங்க, இதை நாம வரைஞ்சிட்டோம்.